அருகனிடம் கையேந்துங்கள், அவன் அருள் கொடுக்க மறுப்பது இல்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அருகனிடம் கையேந்துங்கள், அவன் அருள் கொடுக்க மறுப்பது இல்லை. இல்லை என்று சொல்ல மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களில் இதயங்களில் வாழ்கின்றவன், எண்ணங்களில் இதயங்களில் வாழ்கின்றவன். அருகனிடம் கையேந்துங்கள், அவன் அருள் கொடுக்க மறுப்பது இல்லை. பாசத்தோடு அனைவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன், காமனையும் காலனையும் கடந்து சென்றவன், ஆகமங்கள் அத்தனையும் சொல்லி வைத்தவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அருகதேவன் பேரருளை நம்பி வாருங்கள். அவனிடத்தில் உங்கள் குறையை எடுத்துச் சொல்லுங்கள், அவனிடத்தில் உங்கள் குறையை எடுத்து சொல்லுங்கள். அனல் மெழுகாய் குறைகள் எல்லாம் கரையும் பாருங்கள், அனல் மெழுகாய் குறைகள் எல்லாம் கரையும் பாருங்கள். அருகனிடம் கையேந்துங்கள், அவன் அருள் கொடுக்க மறுப்பது இல்லை. தேடி வரும் பக்தர்களின் தேவையறிந்தவன், தேவாதி தேவனாக என்றும் நிலைத்தவன், வாடுகின்ற உயிர்களுக்கு வழிவகுத்தவன், வாஞ்சையோடு அரவணைத்து வாழ வைப்பவன், அகிலமெல்லாம் ஆட்சி செய்யும் அறம் வளர்ப்பவன், அலையலையாய் வருகின்ற துன்பம் தீர்ப்பவன். அருகதேவன் பெருமைகளை போற்றி பாடுங்கள், அருகதேவன் பெருமைகளை போற்றி பாடுங்கள். அவன் கருணை வேண்டி பக்தியுடன் பாதம் பணியுங்கள், அவன் கருணை வேண்டி பக்தியுடன் பாதம் பணியுங்கள். அருகனிடம் கையேந்துங்கள், அவன் அருள் கொடுக்க மறுப்பது இல்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை, அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அருகனிடம் கையேந்துங்கள், அவன் அருள் கொடுக்க மறுப்பது இல்லை.